வணக்கம். மக்களவை தேர்தல் தேதி தொடர்பான ஒரு முக்கிய அறிவிப்பானது தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மக்களவை தேர்தல் தேதியானது மார்ச் பதினான்கு அல்லது பதினைந்தாம் தேதி தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கான அந்த வாய்ப்புகள் இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஆஹ் நாளைய தினம் பார்த்தோமேயானால் அந்த மக்களவை தேர்தல் தொடர்பாக ஆலோசிப்பதற்காக தேர்தல் ஆணையர்கள் ஜம்மு காஷ்மீர் செல்கின்றனர். அதன் பின்பு மார்ச் பதினான்காம் தேதி டெல்லியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு மாநிலமும் சென்று அந்த மாநில தேர்தல் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். அதே போன்று அரசியல் கட்சிகளுடன் இந்த கருத்துக்களானது கேட்டு பெறப்பட்டிருக்கிறது. மாநில கட்சிகள் மற்றும் தேசிய கட்சிகளுக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டு ஒவ்வொருத்தருடைய கருத்தும் தனித்தனியாக கேட்டு பெறப்பட்டிருக்கிறது. இந்த கருத்துக்களின் அடிப்படையில் வரக்கூடிய மார்ச் பதினான்கு அல்லது பதினைந்தாம் தேதி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை தேர்தல் ஆணையம் வந்து ஏற்பாடு செய்து இந்த தேர்தல் தேதியை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பதினேழாவது மக்களவையின் ஆயுட்காலம் ஜூன் மாதத்துடன் நிறைவடைய இருக்கிறது. அடுத்த மக்களவை தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் தொடர்ந்து பல்வேறு பணிகளையும் முன்னெடுத்து வருகின்றன. அதே போன்று தேர்தல் தொடர்பாக அரசியல் கட்சிகளுமே கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, வேட்பாளர் பட்டியல், விருப்ப மனு தாக்கல் என தேர்தல் களம் தற்பொழுது சூடுபிடிக்க துவங்கி இருக்கிறது. குறிப்பாக பாஜக தனது முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. இரண்டாம் கட்ட பட்டியலில் தமிழக வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று திமுக, அதிமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் கூட்டணியை இறுதி செய்யக்கூடிய வேலைகளை நடத்தி வருகின்றன. இந்த சூழ்நிலையில் மக்களவை தேர்தல் தேதியை மார்ச் பதினான்கு அல்லது பதினைந்தாம் தேதி தேர்தல் ஆணையம் அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை போலவே ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும் என்றும் முதற்கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் இரண்டாவது வாரத்தில் நடைபெற வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தமிழகத்தை பொறுத்தவரை மூன்றாவது கட்டம் அல்லது நான்காவது கட்டத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் ஆனது நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக எந்த ஒரு பண்டிகை மற்றும் தே தேர்வுகள் முடிந்த பின்பு இந்த தேர்தல் தேதிகள் அறிவிக்க வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.